இந்த வீடியோவில் நம்ம எங்கே போக போகிறோம்னா, திருப்பதியிலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு அற்புதமான இடத்துக்கு நம்ம போக போகிறோம். திருப்பதிக்கு நிறைய பேர் போவோம். பக்கத்தில் ஏதாவது இடம் பார்க்கலாம் அப்படின்னு தோணும். ஆனால் எங்கே போகணும்னு தெரியாது. இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அற்புதமான ஒரு இடம். நம்ம பார்க்க போகிறது ஒரு 1000 வருஷம் பழமையான சந்திரகிரி கோட்டையை தான் நம்ம பார்க்க போகிறோம். சந்திரகிரி கோட்டையுடைய நுழைவாயில் இதுதாங்க. எப்படி வளைஞ்சு இளைஞ்சு போகுது பாருங்களேன், பாம்பு மாதிரி வளைஞ்சு போகும். இந்த இடத்த நம்ம தாண்டி போகிறப்பயே அப்படியே ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். இதுதான் சந்திரகிரி கோட்டையுடைய பிரதான நுழைவாயில். இந்த சந்திரகிரி கோட்டை 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. மலைக்கு மேலே ஒரு கோட்டை இருக்குது, கீழே வந்து அரண்மனை இருக்குங்க. அரண்மனை, சின்னதாக ஒரு மாளிகை. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டைக்குள்ளேயே வந்து 1000 வருஷம் பழமையான கோவில்களை வந்து அகழ்வாராய்ச்சி செஞ்சு எடுத்திருக்காங்க. அதாவது பூமிக்கடியிலிருந்து அகழ்வாராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் சில கோவில்களை நம்மளால் பார்க்க முடியும். கோட்டைக்குள்ளே அரண்மனை இருக்கிற இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. இந்த கோட்டைக்குள்ளே நம்ம வர்றதுக்கு ஒரு நபருக்கு வந்து 30 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. இந்த இடம் எவ்வளோ அடர்த்தியாக மரங்களோட வெயிலே தெரியாமல் இருக்குங்க. இங்கேருந்து பார்க்குற காட்சியை பாருங்களேன். அந்த அரண்மனையை பார்க்குறப்ப அப்படியே பழைய காலத்துக்கே போன மாதிரி இருக்குது. இது இன்னும் அப்படியே பராமரித்து வச்சுருக்காங்க. அதுதான் இங்கே ஆச்சரியமான விஷயம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த அரண்மனை எந்த காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா, விஜயநகர மன்னர்கள் அவங்க ஆட்சி காலத்தில் 15ஆம் நூற்றாண்டுலேருந்து 16ஆம் நூற்றாண்டு அந்த இடைப்பட்ட காலத்தில் சாளுவ நரசிம்ம தேவராயர் அப்படின்ற அவருடைய காலத்தில் தான் இந்த அரண்மனை கட்டப்பட்டிருக்கு. கடைசியாக 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர மன்னர்களுடைய ஆட்சி முடிவு காலத்தில் இந்த சந்திரகிரி வந்து 4வது தலைநகரமாக அவங்களுக்கு இருந்திருக்கு. அப்போ எவ்வளோ முக்கியமான ஒரு இடமா இருந்திருக்கும் இந்த சந்திரகிரியும் இந்த சந்திரகிரி கோட்டையும். இங்கே ராஜா மஹால் அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க. இதுதான் இங்கே பிரதான அரண்மனையாக இருந்திருக்கு. 3 அடுக்கா இந்த அரண்மனை இருக்குது. அதில் வந்து நம்ம 2வது மாடி வரைக்கும் போய் பார்க்கலாம். 3வது மாடியிலும் சில அறைகள் இருக்கான், ஆனால் அதுக்கெல்லாம் நமக்கு அனுமதி கிடையாது. இப்போ வந்து இதை மியூசியமாக மாற்றிருக்காங்க. அங்கே ஒன்று லாஸ்ட்டில் தெரியுது பாருங்க, அது வந்து ராணி மஹால். இது ராஜா மஹால், அது ராணி மஹால். இந்த சந்திரகிரி கோட்டைக்குள்ளே இந்த ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த ராஜா மஹால்குள்ளே போய் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உள்ளே வந்தோம்னா இப்படி தாங்க இருக்குது. ஒரு நீளமான வழி போகிற மாதிரியும் நிறைய வளைவுகளோட இந்த மாதிரி இருக்குது. இங்கே நிறைய அறைகள் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நிறைய பழைய காலத்து பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க. அதனால் வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. நம்ம வந்து முதல் தளத்துக்கு வந்துட்டோம். இதை பாருங்கள், குகை மாதிரியே இருக்குது. இப்போவே எப்படி இருக்குது. அந்த காலத்தில் வந்து தீப்பந்தம் தான் வச்சுருப்பாங்க. மேலே முதல் தளத்துக்கு வந்தோம்னா இங்கே வந்து 3 வரிசையாக அதே மாதிரி வளைவுகளோட நிறைய அறைகள்லாம் இருக்குங்க. இங்கே அதெல்லாம் வந்து பூட்டி வச்சுருக்காங்க. நானே பார்த்தேன். இந்த பக்கம் போனால் அப்படியே சுற்றிக்கிட்டே போகலாம். நடுவில் வந்து தர்பார் மஹால் இருக்குது. அந்த ஒரு அறை இருக்குது பாருங்கள், அதெல்லாம் மூடி இருக்குது. இந்த மாதிரி நிறைய அறைகள் இருக்குது, அதெல்லாம் மூடி தான் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பால்கனி மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து நம்ம மேலே போகிறது, இங்கேருந்து 2வது தளத்துக்கு போகிறது. இந்த பக்கமும் ஒரு இறங்கி போகிற மாதிரி வழி இருக்குது. நம்ம அந்த பக்கம் ஏறி வந்தோம், இந்த பக்கமும் இறங்கி போகலாம் போல். இந்த அறையை பாருங்களேன், இது வந்து தங்குற மாதிரியே இருக்குங்க அறை. பார்க்குறதுக்கு உள்ளே எதுவுமே எட்டி கூட பார்க்க முடியல. உள்ள படுக்கையெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. நடுவில் அறைகளோட நம்ம அப்படியே சுற்றி வர மாதிரி இருக்குது. இதுதான் வந்து தர்பார் மண்டபங்க. இங்கே வந்து விஜயநகர மன்னர்களில் புகழ்பெற்ற அச்சுதராயர், அதுக்கப்புறம் கிருஷ்ணதேவராயர் அவங்க சிலையெல்லாம் வந்து ஒரு மாடலாக வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம மேலே பார்த்தோன்னா பால்கனி, ஜன்னல் அப்படின்னு சொல்லிட்டு மேலே அறைகள்லாம் நிறைய இருக்குது இரண்டாவது தளத்தில். ஆனால் அந்த அறைகளுக்கெல்லாம் நமக்கு அனுமதி கிடையாது. ஆனால் மேலே போய் நம்ம பார்க்கலாம், ஒரு வியூ பார்க்கலாம், சூப்பரான வியூ. இது வந்து தர்பார் மண்டபம். மன்னர் வந்து இங்கே உட்கார்ந்துருப்பார். முக்கியமான அரச முடிவுகள்லாம் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல இன்னொரு ஒரு பெரிய அறை நல்லா விசாலமாக இருக்குது. இங்கேயும் கண்டிப்பாக யாராவது தங்கியிருப்பாங்க. திரைச்சீலையெல்லாம் போட்டு அந்த காலத்தில் இருந்திருக்கும். இந்த இடத்துல ஒரு வித்தியாசமான சிலையை வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து குடிமல்லம் அப்படின்ற ஒரு கோவில் இங்கே இருக்குங்க. 2000 வருஷம் பழமையான ஒரு சிவன் கோவில். அங்கே இருக்கிற கருவறையில் இருக்கிற சிவபெருமானே வந்து இப்படி தான் இந்த மாதிரி ஒரு தோற்றத்தில் தான் இருக்கும். அதை ஒரு மாடலாக தான் இங்கே வச்சுருக்காங்க. அந்த குடிமல்லம் கோவிலில் நிறைய தமிழ் கல்வெட்டுகள் இருக்கிறதா கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த அறையிலேயே வந்து இந்த கோட்டை, இந்த அரண்மனையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி, அதாவது ஒரு மாதிரியை வந்து சூப்பராக செஞ்சுருக்காங்க. நம்ம இருக்கிறது வந்து அதோட இருக்கு பாருங்கள் அந்த ராஜா மஹால். அதுக்கப்புறம் இந்த கோவில்லாம் இருக்குது பாருங்கள் நிறைய அந்த பக்கம். அதெல்லாம் வந்து அகழ்வாராய்ச்சி பண்ண கோவில். இங்கே வந்து ஒரு பாறைக்கு மேலே ஒன்று தூண் மாதிரி இருக்குது பாருங்கள். அது வந்து தூக்கு மேடை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. அது மணி கட்டுற ஒரு கல்லாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் மலை உச்சியில் கோட்டை இப்படி தான் இருக்குது. அந்த கோட்டைக்கு நமக்கெல்லாம் அனுமதி கிடையாது. ஏன் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. மலைக்கு மேலே இருக்கிற கோட்டை வந்து 10, 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கோட்டை. அதாவது அந்த காலகட்டத்தில் ஆந்திராவில் இருக்கிற இந்த பகுதி, அதாவது காளஹஸ்தி அதை சுற்றி இருக்கிற பகுதியெல்லாம் வந்து யார் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோழ பேரரசு தான் இங்கே வந்து ஆட்சியில் இருந்தாங்க. சரி, நம்ம அந்த அறையை பார்த்துட்டு அடுத்ததாக வந்து படிக்கு மேலே ஏறலாம்னு பார்த்தா இங்கே ஒரு அறை இருக்குது. இந்த அறையெல்லாம் வந்து நிறைய திரைச்சீலையெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக அந்த காலத்தில் இருந்திருக்கும். எப்படி காத்தோட்டமாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து அப்படியே வேடிக்கை பார்த்தோம்னா எல்லாமே தெரியும். இந்த கோட்டையிலேருந்து எல்லாத்தையுமே பார்க்கலாம். இங்கே வந்து ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. மலைக்கு மேலே ஆதிகால மனிதர்கள்லாம் வந்து வரைஞ்சி வச்ச ஓவியங்கள்லாம் இருக்காங்க. ஒருவேளை அதனால் கூட நம்மளை மேலே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் சேதப்படுத்திடுவாங்க அப்படின்ட்டு. அடுத்ததாக இந்த அரண்மனையுடைய ரெண்டாவது தளத்துக்கு நம்ம போக போகிறோம். போகிற வழி இப்படி தான் இருக்குது. அந்த காலத்து படி குகை மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகுது. இந்த அரண்மனையில் நிறைய ரகசிய அறைகள், ரகசிய சுரங்கம்லாம் இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் நம்மளால் எதையும் பார்க்க முடியாது. இப்போ நம்ம வந்து மேலே வந்துட்டோம். மேலே வந்தோம் நம்ம பார்க்குறது இந்த அரண்மனையுடைய சென்டர். நம்ம கீழே பார்த்தோம் பார்த்தீங்களா, தர்பார் மண்டபம், அந்த இடம் தான் இது. மேலே பால்கனிலாம் இருக்குன்னு சொன்னேனே, அந்த இடம் தான் இது. இந்த தளத்தில் நம்ம பார்க்குறதுக்கு எதுவும் கிடையாது. ஆனால் இங்கேருந்து சூப்பரான ஒரு வியூவில் வெளியே பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி கம்பி கேட்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் இந்த மாடிக்கு மேலே பால்கனியில் நின்று ரொம்ப அழகான காட்சியெல்லாம் பார்த்துருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ வந்து பழைய வீடியோங்க. ஏன்னா பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா. நான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி போனப்போ எடுத்த வீடியோ. இங்கேருந்து அந்த ராணி மகாலை ரொம்ப அழகான ஒரு வியூவில் பார்க்கலாம். இப்போ வந்து வெயில் சீசன் அப்படின்றதுனால காஞ்சு போன மாதிரி இருக்குது. ஆனால் இந்த வீடியோவில் எவ்வளோ பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா. அப்போ அந்த காலத்தில் இங்கேருந்து எவ்வளோ அழகாக ரசிச்சிருப்பாங்க. இந்த ராஜா மஹால் இப்போ ஒரு மியூசியம் அப்படின்றதுனால இங்கே நிறைய பழைய காலத்து பொருட்கள்லாம் வச்சிருக்காங்க. அந்த காலத்து வாள், அதுக்கப்புறம் எரிகுண்டு, இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் பார்த்தேன். ஆனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க. அதனால் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்து ரசிங்க. இப்போ நம்ம கீழே இறங்கி போய் ராணி மஹாலை பார்க்க போகிறோம். பிரம்மாண்டமான ராஜா மஹால் எங்கேருந்து பார்த்தாலும் அழகாக தான் இருக்குது. என்ன உள்ள மியூசியமாக மாற்றிட்டாங்க. அது இல்லாமல் பழைய காலத்தில் இருக்கிற மாதிரியே வச்சுருந்தா இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே தெரியுது பாருங்கள், இதுதான் வந்து ராணி மஹால் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் பாருங்கள், 3 கோபுரம் மேலே இருக்கிற மாதிரி இருக்குது. பின்னாடி பக்கம் எந்த வழியுமே இல்லாத மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து இந்த ராணி மஹாலுடைய பின்பக்கங்க. முன்னாடி பக்கம் வந்து அந்த பக்கம் நம்ம போய் பார்த்தா தெரியும்.
ரொம்ப அழகாக வேலைப்பாடுகளோடு இருக்கிற மாதிரி இருக்கும். கீழ்கோட்டையில் இவ்வளோ பெரிய இடம் இருக்குது. இந்த ராஜா மஹாலும் ராணி மஹாலும் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் கிடையாது. இந்த இடத்துல 15க்கும் மேற்பட்ட அரண்மனைகள், இந்த மாதிரி சின்ன சின்ன மாளிகை அரண்மனைகள்லாம் இருந்ததாங்க. அதோட அடித்தளத்தை நம்ம இங்கே பார்க்கலாம். இந்த கோட்டையை ஃபுல்லாகவே சுற்றி பார்க்கலாம். அந்த சுவடு தான் இது நீங்கள் பார்க்குறது. ஏற்கனவே இங்கே வந்து ஒரு மாளிகை இருந்திருக்கு. இதை பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப அழகாக தெரியும். இந்த பக்கம் இருக்கிற கட்டுமானங்கள்லாம் பாருங்கள். அடித்தளம்லாம் கிரானைட் கல் தான். அந்த மாளிகை கீழே பார்த்தீங்களா ஃபுல்லாக கிரானைட்டில் அடித்தளம் போடுவாங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து அந்த சுண்ணாம்பு செங்கல் வச்சு கட்டுவாங்க. அந்த காலத்து அரண்மனைகள் மாளிகைகளை கட்டுவாங்க. இந்த கீழ்கோட்டையில் இந்த ரெண்டு அரண்மனைகளை நம்ம பார்க்குறப்பவே இவ்வளோ அழகாக இருக்குது. அந்த காலத்தில் இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து அரண்மனைகளும் மாளிகைகளும் இருந்திருக்கும். அப்போ எவ்வளோ அழகான ஒரு இடமா இது இருந்திருக்கும்ல. ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க, பணியாளர்கள், படை வீரர்கள் அப்படின்னு இந்த இடத்துல எல்லாருமே வந்து நடமாடி இருப்பாங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த பேஸ்மெண்ட்டை மட்டும்தான் பார்க்குறோம், இந்த அடித்தளத்தை மட்டும்தான் பார்க்குறோம். இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு மாளிகையாக இருந்திருக்கும், எவ்வளோ விஷயங்கள் இருந்திருக்குங்க இந்த இடத்துல. பார்க்குறப்ப கண்ணு கட்டின தூரம் வரையும் அரண்மனைகளும் மாளிகைகளும் இருந்த சுவடை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த ராணி மகாலுக்கு பின்னாடி ஒரு பெரிய மாளிகை மேடை இருக்கான். அங்கெல்லாம் என்ன இருந்ததுன்னே தெரியல. இப்போ நம்ம வந்து முன்னாடி வந்துட்டோங்க. இதுதான் ராணி மஹாலுடைய முன்பக்கம். எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த ராணி மஹாலே வந்து எதுக்காக இந்த மாதிரி கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே கூட பாருங்கள், இந்த அடித்தளம் கீழே வந்து கிரானைட் இருக்குது. இதுவும் வந்து அடித்தளமாக போட்டு இங்கே வேறு ஏதோ இங்கேயும் வந்து ஒரு பெரிய கட்டிடம், அதெல்லாம் பின்னாடி பக்கம்லாம் மணல் மேடு, அங்கெல்லாம் கூட நிறைய கட்டிடங்கள் இருந்திருக்கு. இந்த ராணி மஹாலை எதுக்காக பயன்படுத்தியிருக்காங்கன்னா, ராணி மஹாலுக்கு உள்ளே போய் நம்ம பார்த்தோம்னா எதுவுமே இருக்காதுங்க. கீழே நம்ம இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, அங்கே அறைகளோ எதுவுமே இருக்காது. மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா சுற்றியும் வந்து சுற்றி வேடிக்கை பார்க்குற மாதிரி, அதாவது இங்கே ஏதாவது அரசு விழா நடந்தால் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க, மகாராணிகள் இல்லைன்னா வந்து அந்த புறத்தை சேர்ந்தவங்களும் மேலே இருந்து சுற்றி அந்த நிகழ்ச்சிகளையோ இல்லை ஒரு பொழுதுபோக்குற இடம் மாதிரியோ தான் இந்த ராணி மஹாலை கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து கீழே இந்த மேலே போகாமல் கீழே வரோம். இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் இங்கெல்லாம் வந்து யார் இருப்பாங்கன்னா பணியாளர்கள் தாங்க இருப்பாங்க. அது பணிப்பெண்களோ இல்லை பணியாளர்களோ. அடுத்து உள்ளே வந்தோம்னா ஒரு பெரிய இடம். இது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிச்சயமாக இது வந்து பட்டத்து யானையை நிறுத்துகிற இடமா தான் இருந்திருக்கணும். நம்ம ஹம்பியில் கூட பார்த்துருக்கோம், இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இடமா இருக்கும். இதில் வந்து யானையை நிறுத்துவாங்க, இல்லை ராஜாக்கள் பயன்படுத்தி அந்த ராஜ குதிரைகளை நிறுத்துவாங்க. மொத்தத்தில் இந்த ராணி மஹால் வந்து ஒரு பொழுதுபோக்கு மாளிகையாவோ இல்லை இந்த கோட்டைக்குள்ளே நடக்கிற நிகழ்ச்சிகளை சுற்றி பார்க்குற வேடிக்கை பார்க்குற ஒரு இடமா தான் இது இருந்திருக்கணும். இப்போ நம்ம வந்து உள்ளே போக போகிறாங்க. இந்த ராணி மஹால்குள்ளே நம்ம போகிற இந்த வீடியோ கிளிப் வந்து பழைய வீடியோ கிளிப். ஏன்னா இப்போ வந்து 2024 இதுக்கு மேலே போகிறதுக்கு அனுமதி இல்லைங்க. நான் போனேன், உள்ளே அனுமதிக்கல. இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் எடுத்தது. ஏன்னா மேலே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும்ல. நம்ம மேலே வந்தோன்னே பார்க்குறது பாருங்கள், அந்த 3 கோபுரம் பார்த்தோமா, அதில் ஒரு கோபுரம் இது. இதுக்கு கீழே அப்படியே உள்ளே போகுது பாருங்கள் வழி, சுற்றி சுற்றி. நம்ம ஏறி வந்த வழியை பார்த்தீங்களா, படி அப்படியே குகமாக இருக்குது, குறுகலாக இருக்குங்க. அந்த காலத்து படியெல்லாம் அப்படி தான் கட்டுவாங்க, கடகடன்னு யாரும் மேலே ஏறி வரக்கூடாதுன்னு. எந்த ஒரு பிடிப்புமே இல்லாமல் இருக்குது. இந்த பக்கம் ஏறி அந்த பக்கம் இறங்கி போயிடலாம், அந்த மாதிரி வழியெல்லாம் இருக்குது. அப்படியே மேலே பார்த்தோன்னா ஒரு வட்டமான வடிவில் ரொம்ப அழகான ஒரு வேலைப்பாடாக இதை சூப்பராக செஞ்சுருக்காங்க. நம்ம மேலே வந்தோடனே இப்படி தான் இருக்கும், நீளமாக போயிட்டே இருக்குது பாருங்கள் வளைவுகளோட.
ஒரு வராண்டா மாதிரி போயிட்டுருக்கு. நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இடது பக்கம் வந்து நிறைய பெரிய பெரிய ஜன்னல்கள், அதாவது பெரிய பெரிய வாயில்கள். இதுலேருந்து நம்ம எட்டி வேடிக்கை பார்க்குற மாதிரி இந்த ராணி மஹாலை கட்டியிருக்காங்க. நம்ம ராஜா மஹாலில் பார்த்த மாதிரியே தான் அப்படியே வளைவுகளோட நீட்டாக போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இடது பக்கம் தான் வந்து இந்த மகாலுடைய முன்பக்கம். நம்ம வெளியே இருந்து பார்த்தோம் பார்த்தீங்களா, இடது பக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் அதுதான். இது பழைய வீடியோ அப்படின்றதுனால பசுமையாக இருக்குது. நம்ம அங்கே நின்று தான் பார்த்தோம். இதுதான் வந்து ராணி மகாலுடைய முன்பக்கம். இங்கேருந்து அப்படியே அரச குல பெண்களோ இல்லை வந்து ஏதாவது வெளியே நிகழ்ச்சியெலாம் நடந்ததுன்னா இங்கேருந்து அப்படியே வேடிக்கை பார்ப்பாங்க. அதுக்காக தான் இந்த இடம் வந்து இந்த மாளிகை வந்து கட்டியிருப்பாங்க. இதோட அமைப்பை பார்க்குறப்ப அப்படி தான் தெரியுது. இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து இந்த மாளிகைக்குள்ளே 3 கோபுரம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் நடுவில் இருக்கிற கோபுரம். இங்கேருந்தும் பார்த்தீங்கன்னா சுற்றியும் நம்ம வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் இந்த மாளிகையை கட்டியிருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து அறைகள்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே ஓப்பன் பிளேஸ், ஒரு மண்டபம் மாதிரி. இங்கே வந்து பொழுது போக்குற மாதிரியோ வேடிக்கை பார்க்குற மாதிரியோ. இங்கேருந்து அந்த ராஜா மஹாலை பார்க்குற அழகை பாருங்களேன். போப்பா செம்ம அழகாக இருக்குங்க. ராணி மகால் உள்ளே போய் பார்த்தோம். இப்போ நீங்கள் போனால் கூட உள்ளே போய் பார்க்க முடியாது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது தான் ராணி மகால்குள்ளே இருக்கிற காட்சி. ஏன்னா அது பழைய வீடியோ. இப்போ நம்ம இங்கே இருக்கிற அடர்த்தியான மரங்கள், அதுக்கு நடுவில் அந்த ராஜா மகால் எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா இந்த பக்கம் ஒரு குளம் இருக்குங்க. ஒரு பழைய காலத்து குளம். எந்த வெயிலையும் தண்ணி வற்றாத ஒரு சுனைநீர் குளமா என்ன குளம்னு தெரியல. ஆனால் அந்த காலத்தில் ராஜா காலத்தில் ஒரு பெரிய நீர் தேவைக்கான ஒரு பெரிய ஒரு குளமாக இது இருந்திருக்கும். இதுதான் அந்த பெரிய குளங்க. இப்போவும் வந்து அப்படியே தண்ணி நிறைஞ்சு தான் இருக்குது. இந்த வெயிலும் அது ஃபுல்லாகவே வந்து அந்த ஆகாய தாமரை படர்ந்து பின்னாடி பக்கம் கோட்டை, அந்த மலைக்கோட்டை தெரியுது. திருப்பதிக்கு பக்கத்தில் இருக்கிற சந்திரகிரி ஒரு பழமையான விஜயநகர மன்னர்களுடைய தலைநகரம். இந்த சந்திரகிரியில் இருக்கிற சந்திரகிரி கோட்டையை நம்ம ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தோம். இன்னமும் அழியாமல் இருக்கிற அழகான 2 அரண்மனைகளை நம்ம பார்த்தோம். திருப்பதிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே பழைய காலத்துக்கே போயிடுவீங்க. அந்த காலத்துக்கே, ராஜா காலத்துக்கே போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு இடம். வெளியே அடிக்கிற வெயிலுக்கு இங்கே இருந்துடலாம்னு தோணுது. ஆனால் நம்ம அடுத்த இடத்துக்கு கிளம்பணும். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.